நமோ வாராகி. ஐம் க்ளௌம் ஐம் வாராகி நமஹ. சதாசிவசமாராம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. நமோ வாராகி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு பதிவில் நம்ம எல்லாரையும் பார்க்குறோம். அன்பார்ந்த வாராகி உபாசகர்களே, வாராகியின் பக்தர்களே, வாராகியின் குழந்தைகளே, நமது மரகத கோட்டை மகாவராகி பீடத்தின் தூண்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, பொதுமக்களே, இளைஞர்களே, மற்ற அனைத்து உறவுகளே, இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி நம் பீடத்தின் ஆண்டு விழா. இதை வருஷாபிஷேகம் என்று நாம் சொல்லுவோம். இந்த வருஷாபிஷேகத்தில் காலை ஜனவரி 30ஆம் தேதி காலை முதல் மஞ்சள் நீர் அபிஷேகம், மஞ்சள் குட அபிஷேகம் என்று பக்தர்கள் அவர்களது திருக்கரங்களால் அம்பாளுக்கு மஞ்சளை அரைத்து அதை நீரிலே கலந்து அந்த நீரானதை பக்தியுடன் நாம் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யலாம். பக்தர்கள் ஒவ்வொரு பக்தர்களும் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகாவராகி அன்னைக்கு அவர்கள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்யலாம். இது அன்று காலை முதல் மாலை 6 மணி வரை தொடர்ச்சியாக நடக்கும். ஆகையாலே வருகின்ற 2025 ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காலை 8 மணி முதல் சாயங்காலம், அதாவது மாலை 6 மணி வரை நமக்கு இந்த அபிஷேகமானது பீடத்திலே தொடர்ச்சியாக நடைபெறும். 6 மணிக்கு மேல் அம்பாளுக்கு 144 கிராமிலே ஒரு விசேஷமாக திருமாங்கல்யமானது அம்பாளுக்கு செலுத்தியிருக்கிறோம். தற்காலிகமாக அது 144 கிராம் தங்கத்தால் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தேசமாக முடிவெடுத்து அதற்கான பணிகள் தொடங்கி இருக்கிறது. இந்த 144 கிராம் என்பது 18 சவரம் என்பது 21 சவரமாக மாறுவதற்கான உத்தேச தொகை மற்றும் உத்தேசமான ஒரு கணிதிப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆக நாம் முதல் கட்டமாக இந்த 144 கிராமுக்குள்ளேயே அம்பாளுக்கு விசேஷமாக நிரந்தரமான அம்பாள் திருமாங்கல்யத்தை செய்ய வேண்டும் என்று ஆயத்தமாகி செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையாலே அன்னையின் திருமாங்கல்யம் செய்வதற்கு அதில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவர்களுக்கு முடிந்தளவு அதிலே பங்கு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்களிடம் பயன்படாமல் இருக்கக்கூடிய இல்லது உடைந்த நிலையிலே இருக்கக்கூடிய தங்கங்கள் இல்லை புதிய தங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார உதவியாகவோ தங்களால் இயன்றதை செய்து கொள்ளலாம். ஆக அவ்வாறு கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இந்த காணொலியின் பிரத்யேகமாக என்னை தொடர்பு கொள்வதற்காகவும் ஆலயத்தின் தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நம்பரிலே தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் தகவல்களை கொடுக்கிறீர்கள் என்றால் அது இந்த திருப்பணிக்கு மிகவும் விசேஷமாகவும் இருக்கும். ஆகையாலே அனைத்து பக்தர்களும் பீடத்தின் அனைத்து பக்த கோடிகளும் அது சமயம் அதாவது ஜனவரி 30ஆம் தேதி 2025 காலை உங்கள் கைகளால் அம்பாளுக்கு மஞ்சள் குட அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு அன்று மாலை அம்பாளுக்கு திருமாங்கல்யம் அம்பாளுக்கு சாற்றப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலே நீங்கள் தவறாமல் கலந்து கொண்டு அன்னையின் பரிபூர்ண அன்புக்கு பாத்திரமாகி அவளின் பேரானந்த கருணையின் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அவளோட குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நிச்சயமாக அனைத்து ஆன்மீக அன்பர்களும் வாராகி உபாசகர்களும் வாராகி பக்தர்களும் நமது பீடத்தின் அனைத்து உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமோ வாராகி.